Yes masters, இன்றைக்கி ஜெயக்குமார் ஒரு டாபிக் கொடுத்து இது மேலேயே பேசணும்னு சொல்லியிருக்கிறாரு. அது நியூ எனர்ஜி. இந்த புக் எழுதினவங்க டி ரேவதி தேவி மேடம். அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நாம் கொடுக்கலாம். நியூ எனர்ஜின்னு சொன்ன உடனே இது ஒரு ஆங்கில புத்தகத்தின் மொழி மாற்றம் என்று நினைக்க வேண்டாம். இது தெலுங்கில் எழுதப்பட்டிருக்கு. இது வந்து அவங்க மாஸ்டர்ஸ் மூலமாக சேனலிங்கில் அவங்க வாங்கிக்கிட்ட ஞானத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எனர்ஜி தெரியும், அதில் என்ன நியூ எனர்ஜி, நியூ எனர்ஜி என்ன, ஓல்டு எனர்ஜி என்ன, இந்த நியூ எனர்ஜி நமக்கு என்னென்னலாம் செய்யும், அதை நாம் எப்படி உபயோகப்படுத்திக்கணும், அந்த எனர்ஜி மூலமாக நமக்கு என்ன நன்மை இருக்கிறது. அதற்கு முன்னாடி இந்த பூமியில் வந்து நாம் ஏன் பிறந்தோம், இந்த பூமி என்பது எப்போ உருவாச்சு, ஏன் உருவாச்சு, அதனுடைய ப்ரோக்ராமிங் என்ன, எந்த காரணத்துக்காக இந்த பூமியில் வந்து நாம் பிறக்கிறோம், இந்த ஜனன மரண சக்கரத்தில் நாம் ஏன் இருக்கிறோம், இதிலிருந்து எப்படி நாம் வெளி வருவது, இதை அனைத்துக்கும் பதில்கள் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யார் யாருக்கெல்லாம் தெலுங்கு வந்ததோ அவங்க எல்லாரும் இந்த புத்தகத்தை படிக்கலாம். கூடிய சீக்கிரம் இந்த புத்தகத்தை நாம் தமிழில் கொண்டு வரலாம். இந்த பூமி எப்போ ஏற்பட்டது, எதற்காக ஏற்பட்டது, அதற்கு முன்னாடி இந்த விஸ்வத்தில் என்ன நடந்தது, இந்த விஸ்வம் முதல் முதலில் இருந்தப்போ எந்த கெலாக்சிக்ஸும் இல்லை, எந்த நட்சத்திர லோகங்களும் இல்லை, எந்த எதுவுமே இல்லை. அதாவது சூன்யம். சூன்யம்னா ஒன்றும் இல்லாத சூன்யம் கிடையாது, எனர்ஜியோடு நிறைந்த சூன்யம். அந்த எனர்ஜிக்கு எல்லாமே முடியும். அந்த எனர்ஜியிலிருந்து அனைத்தையும் உருவாக்கலாம். அந்த சூன்யத்தில் இருக்கும் அந்த எனர்ஜிக்கு தன்னைத்தான் வெளிப்படுத்திக்கணும்னு சொல்லி தோணுச்சு. எப்போ தன்னைத்தான் வெளிப்படுத்தணும்னு அந்த சூன்யத்துக்கு தோணிச்சோ அதிலிருந்து ஒரு எனர்ஜி ரூபம் வந்தது. அது ரூபம் சொல்ல முடியாது, வெளிப்படுத்திக்கிச்சு. அதைத்தான் நாம் வந்து ஆதிசக்தின்னு சொல்கிறோம், தி பிரைம் எனர்ஜி. இதுக்கு நிறைய நிறைய பெயர்கள் இருக்குது. பரம்பொருள்னு சொல்லலாம், பரமாத்மாவுன்னு சொல்லலாம், மூல சைத்தன்யம்னு சொல்லலாம். எந்த வார்த்தையில் நாம் சொன்னாலும் இது அனைத்தும் அந்த ஆதிசக்தியை, பிரைம் எனர்ஜியை குறிப்பிடும். அந்த ஆதிசக்தி உருவான பிறகு அதிலிருந்து கோடானு கோடி ஆன்மாக்கள் வந்தது. இந்த ஆன்மாக்கள் சிருஷ்டி செய்ய ஆரம்பித்தது. அதன் மூலமாக நமக்கு பல யூனிவர்சல்கள், பல கெலாக்சிகள், பல டைமென்ஷன்ஸ், எத்தனையோ நட்சத்திர லோகங்கள் அனைத்துமே உருவாச்சு. இந்த எனர்ஜிக்கு இரண்டு வகை உண்டு. அதாவது ஆண் எனர்ஜி, பெண் energy, male energy and female energy. இந்த ரெண்டு எனர்ஜிக்கும் ஒருத்தர் மேல் ஒருத்தருக்கு ஒரு ஈர்ப்பு என்பது ஏற்படுது. அந்த ஈர்ப்பின் காரணமாக அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. இது எதுக்கும் உருவம் இல்லை, எல்லாமே எனர்ஜி தான். எனர்ஜி என்றால் எந்த ஷேப்பும் இருக்காது, எந்த சரீரமும் இருக்காது. எனர்ஜி எனர்ஜி தான். அது ஒரு வகை. இப்போ ஒரு கதை மூலமாக இது சொல்லணும்னா, ஒரு ராஜா, ஒரு ராணி, அவங்களுடைய ராஜ்யத்தின் பெயர் அகம் அஸ்மி அப்படின்னா அனைத்தும் நானே, எங்கும் நிறைந்திருப்பவள் அப்படின்னு அர்த்தம். அவருக்கு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததில்லை, அது வந்து மேல் எனர்ஜியோடு இருக்குது. அவர் பேர் ஜாக். எப்பவுமே மேல் எனர்ஜி வந்து ஒரு இடத்துல இருக்காது. எல்லாத்தையுமே நாம் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும், பயணம் செய்யணும். இந்த மாதிரி அவர் நிறைய தெரிஞ்சுக்கிட்டே இருப்பார். அந்த சிருஷ்டியில் இருக்கும் அனைத்து உலகங்களுக்கும் போய் கொண்டிருந்தார், அனைத்தையுமே ரசித்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு இளம் வயது வந்தது. அவரை ராஜ்யத்துக்கு யுவராஜாவாக ஆக்கணும். அந்த யுவராஜாவை ஆக்கணும்னா இன்னும் நிறைய இந்த சிருஷ்டி முழுக்க அனைத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறாங்க. அவர் போகிறாரு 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 போகிறாரு, அனைத்தையுமே பார்க்குறாரு. அந்த ராஜ்யத்தில் வெளியில் இருக்கும் மரங்கள் ஆகட்டும், விலங்குகள் ஆகட்டும், பல உருவங்கள் ஆகட்டும், அனைத்தையுமே ரசிக்கிறார். அப்படி சிருஷ்டியின் ஒரு எல்லைக்கு போயிடுறாரு. அங்கே ஒரு பெரிய கடல். அது வரைக்கும் அவர் கடல் பார்த்ததே இல்லை. சரி, அதையும் தாண்டி போகலாம்னு சொல்லி போகிறாரு. இங்கே ராஜா ராணி ஜாக்கு கடல், அதில் ஒரு படகு, இதெல்லாமே சிம்பாலிக்காக சொல்லப்பட்டது. அங்கே உண்மையில் அங்கே வந்து எனர்ஜி போகும்போது அங்கே கடல் ப படகெல்லாம் எதுவும் இருக்காது. நமக்கு புரியறதுக்காக சொல்கிறோம் இந்த மாதிரி, இப்படி சொன்னால் புரியும்னு. அந்த கடலில் போய் கொண்டிருக்கும் போது அவருக்கு இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படுகிறது. இது வரைக்கும் இந்த உணர்வு என்கிட்ட இல்லையே, இப்போ ஏன் இந்த உணர்வு இந்த மாதிரி இருக்குது? ஏதோ ஒரு ஃபீலிங், நான் வந்து அந்த பரம்பொருள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி போகிறேனோ. இது வரைக்கும் ஒன்னஸ் தான் இருந்தது, தான் வேறு பரம்பொருள் வேறு என்ற பாவனை எந்த கோணத்திலும் அவருக்கு ஏற்பட்டதே இல்லை. இப்போ மொல்ல மொல்லமா அந்த பரம்பொருள் வேறு, அந்த மூல சைத்தன்யம் வேறு, நான் வேறு என்ற அந்த பாவனை அவர்கிட்ட உதயமாகிறது. அது ஏன் அப்படி நடக்குதுன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் தூரம் பயணம் செய்யும் போது உள்ளுக்குள்ள அந்த உணர்வு இன்னும் ஜாஸ்தியாகுது. இந்த மாதிரி இருந்தால் நாம் வந்து நம்ம ராஜ்யத்திலிருந்து தொலைந்து போயிடுவோமோ, நம்ம போயிடலாம்னு சொல்லி நினைக்கிறாரு. திரும்ப போகணும்னு நினைக்கிறப்ப அந்த நடுக்கடலில் இருந்து ஒரு அக்னி சுவர் எழுப்புது. அதை பார்த்த உடனே அவருக்குள்ள ஒரு பயம் வருது. இதெல்லாமே அவருக்கு புதுசாக இருக்குது. இந்த மாதிரி உணர்வுகள் உணர்ச்சிகள் எதுவுமே இது வரைக்கும் இல்லை. இது வேண்டாம், இது டேஞ்சரஸ், நம்ம போயிடலாம்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் திரும்ப முடியலே. அந்த அக்னி சுவர் அவரை இழுக்குது, காந்த சக்தி ஆட்டம். அந்த அக்னி சுவருக்கு போய் அவர் இடிக்கிறார். இடிக்கிறப்ப அந்த ஜாக், அந்த எனர்ஜி என்பது பல சுக்கு நூறு உருவங்களாக பிரியுது. அதிலிருந்து எப்படியோ கஷ்டப்பட்டு செஞ்சு அந்த செவருக்கு அந்த பக்கம் ஜாக்கினுடைய ஒரு பகுதி வருது, இன்னொரு பகுதி அந்த அக்னி சுவரிலேயே இருக்கு. இது வரைக்கும் இல்லாத ஒரு உணர்ச்சி, அது என்னன்னு தெரியல. காரணம் என்ன? இதுவரைக்கும் அவர் இருந்தது ஒன்னஸில். எப்போ இந்த உணர்வுகள் உணர்ச்சிகள் வந்ததோ அப்போ அங்கே டியூயாலிட்டி என்பது ஆரம்பமாச்சு. அவருக்குள்ள நான் செஞ்சது சரியா தவறா என்ற எப்போ அந்த எண்ணம் வந்ததோ அப்போவே நாம் இருமுகத்தன்மையில் வந்து விட்டோம் என்பது காட்டுகிறது. அவருக்கு ஒரு கில்ட் ஃபீலிங் ஏற்படுறது. நாம் தவறு செஞ்சு விட்டோம், இது நம்ம செஞ்சிருக்க கூடாது, இதனால் என்ன விளைவுகள் வருமோ. நாம் இப்போவே சொன்ன மாதிரி இது எல்லாமே சிம்பாலிக் தான். அதாவது இங்கே அவர் இரண்டாம் மாறுறாரு. இந்த பக்கம் இருக்கிற இந்த போர்ஷன் வந்து பிரக்ஞாத்மா. அந்த கடலை தாண்டி வெளியில் வந்துட்டார் இல்லை, அது அம்சாத்மா. அங்கே இருக்கிறது மூல சைத்தன்யம் பரம்பொருள். அதிலிருந்து வந்த ஜாக் இப்போ ரெண்டாக மாறுறாரு. ஒன்று பிரக்ஞாத்மா, இது வந்து அம்சாத்மா. எங்கே வந்திருக்கிறேன்னு ஏது வந்திருக்கிறேன்னு எதுவுமே தெரியல. ஒவ்வொன்றா மறைய ஆரம்பிக்குது. தான் யார், என்ன, எங்கிருந்து புறப்பட்டேன், எதுக்காக வந்தேன், இங்கே எங்கே போகணும், ஒன்றும் தெரியல. இந்த பக்கம் அப்படியே அவர் பல நாட்களாக தேடிக்கொண்டு இருக்கிறாரு. ஒரு பெண் அவரை சந்திக்கிறாங்க. அந்த பொண்ணு கூட்டிகிட்டு போகிறா. அங்கே பார்த்தா அங்கே இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் யார்? அவங்களும் இந்த மாதிரி இந்த சிருஷ்டியில் பயணம் செய்து பரம்பொருள் கிட்டேருந்து ரொம்ப விலகி வந்தவங்க ஆல்ரெடி. அவங்க எல்லாரும் அங்கே காலனிஸாக இருக்கிறாங்க. இவரும் போய் அங்கே தங்குறார். ஏதோ ஒரு உணர்வு சொல்லுது, நான் இங்கே இருக்க வேண்டிய நபர் கிடையாது, வேற ஏதோ நடந்திருக்கு, நான் மறுபடியும் என் வீட்டுக்கு போகணும், எப்படி போகணும், எங்கே போகணும் எதுவுமே தெரியல. அந்த காலனியிலேயே அவங்க நிறைய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க, வீடு கட்டிக்கிறாங்க. பல குரூப்ஸ், பல நாகரிகங்கள் அங்கே வளருது. எல்லாமே குரூப்ஸ் குரூப்ஸாக இருக்கிறாங்க. பட் எல்லாருக்கும் அந்த உணர்வு இருக்குது, என்ன செய்யணும் தெரியல. இந்த மாதிரி இருக்கிறப்ப சிருஷ்டி வளரது நின்று போச்சு. எங்கேயுமே அந்த எனர்ஜி பரவலை, புதுவிதமான சிருஷ்டி எதுவும் நடக்கலை, ஒரு ஸ்தம்பித்து போச்சு. என்ன செய்யணும்? அப்போ விஸ்வத்திலிருந்து இன்டர்கலாக்டிக் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க, என்ன செய்யணும்? இப்போ நீங்கள் ஒன்னஸ்லேருந்து டியூவாலிட்டி இருமுகத்தன்மைக்கு வந்தீங்க, ஓகே வந்து ஆச்சு. இப்போ இந்த இருமுகத்தன்மையை நீங்கள் இன்னும் நன்கு உணரணும். அந்த இருமுகத்தன்மையை இன்னும் நாம் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டுமே அதிலிருந்து வெளிவர முடியும். இல்லைப்பா இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் ஒன்னஸில் இருந்தேன், நான் வந்து பரம்பொருள்கிட்ட போயிடுறேன், அந்த மூல சைத்தன்யத்துக்கிட்டேயே நான் இருக்கணும், அந்த ஆதிசக்தியிலேருந்து பிரிந்து என்னால் வர முடியாது சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆல்ரெடி வந்தாச்சு. இப்போ இது என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னா உங்களுடைய எனர்ஜியை இன்னும் கம்மி பண்ணிக்கணும், உங்களுடைய ஃப்ரீக்குவன்சியை கம்மி பண்ணிக்கணும். ஃப்ரீக்குவன்சியை கம்மி பண்ணிக்கிட்டு இன்னும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி செய்கிறாங்க. பட் யாருக்குமே அதில் ஒரு பிரயோஜனமும் பலனும் இல்லை. என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் ஒரே உணர்வு தான், நமக்கு எனர்ஜி இல்லை. நமக்கு எனர்ஜி இருந்தால் நாம் நம்முடைய இடத்துக்கு போயிடலாம். எனர்ஜிக்கு என்ன பண்ணுறது? நமக்கு என்ன பத்ரிஜி இருந்தார், தியானம் பண்ணால் எனர்ஜியை வளர்த்துக்கிறோம்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொல்கிறதுக்கு யாருமே இல்லையே. அப்போ எனர்ஜி வேணும்னு என்ன செய்கிறது? எனர்ஜியை திருட ஆரம்பித்தாங்க, பலவந்தமாக அடுத்தவங்க கிட்டேருந்து ஆக்கிரமித்தாங்க. இதுதான் நமக்கு சொல்லப்பட்ட ஸ்டார் வார்ஸ். ஸ்டார் வார்ஸ் நம்ம நிறைய சினிமாக்களெல்லாம் பார்த்துருக்குறோம் இல்லை? அது ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் அந்த எனர்ஜியை வாங்குறது, பலவந்தமாக எடுத்துக்கிறது, திருடுறது. இந்த மாதிரி செஞ்சால் நம்ம மறுபடியும் நம்ம இடத்துக்கே போயிடலாம்.
இந்த மாதிரி பல போர்கள் நடக்குது அந்த குரூப்ஸ்க்கு நடுவில். பட் என்னதான் போர் செஞ்சாலும் யாருக்கும் வெற்றி இல்லை, தோல்வி இல்லை, அங்கேயும் ஒன்றும் நடக்கலை. ஒரு எனர்ஜி கிரிட் லாக் என்றதை உருவாச்சு. அந்த ஸ்தம்பனை ஸ்தம்பித்து போனது அதிலிருந்து விலகி வெளியில் வரவே இல்லை. மறுபடியும் கூட்டத்தை கூட்டுறாங்க. என்ன செய்யணும்? உங்களுடைய எனர்ஜியை இன்னும் கம்மி பண்ணிக்கணும். இன்னுமா கம்மி பண்ணிக்கணும்? ரொம்ப பயமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, கம்மி பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய ஃப்ரீக்வன்சியை இன்னும் கம்மி பண்ணிக்கிட்டால் மட்டுமே இந்த இருமுகத்தன்மையை உங்களால் இன்னும் நல்லா உணர முடியும். சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. இன்னும் ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து ஒரு விளையாட்டு. இந்த எனர்ஜி கிரிட்ல இந்த விளையாட்டை நாம் விளையாடணும். இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க, ஆனால் இதில் எந்த ரிசல்ட்டும் வரல. அந்த விளையாட்டு எல்லாமே ட்ரால முடியுது. யாருக்கும் வெற்றி இல்லை, யாருக்கும் தோல்வி இல்லை. ஒரு பக்கம் இங்கே ஃப்ரீக்வன்சி குறைய குறைய, எனர்ஜி வைப்ரேஷன் குறைய குறைய அவங்களுக்கு ஒரு பாரமாக தோணுது. அது வரைக்கும் அவங்க வந்து தேஜோ ரூபத்தில் இருக்கிறாங்க. இந்த இதை மாதிரி உடலோ ஒரு ரூபமோ எதுவும் கிடையாது. தேஜோ ரூபம் லைட் பாடியில் இருக்கிறாங்க. லைட் பாடியில் இருக்கிறப்ப இலகுவாக இருப்பாங்க. இப்போ ஃப்ரீக்வன்சி கம்மியான போது அந்த பாரத்தை அவங்களால தாங்க முடியல, என்ன செய்யணும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி எப்பவுமே அது ட்ரால இருந்தால் யாருக்குமே வெற்றி தோல்வி இல்லைன்னா இந்த விளையாட்டு விளையாடி பிரயோஜனம் என்ன? என்ன செய்யணும்? பனிரெண்டு விஸ்வங்களில் இருந்து அனைவரும் வராங்க. அவங்களுடைய சக்தியால் ஆர்கேஞ்சல்ஸை உருவாக்குறாங்க. அந்த உருவான ஆர்கேஞ்சல்ஸ் கிட்ட கேட்குறாங்க என்ன செய்யணும்னு. அவர் சிரித்து கொண்டு, இன்னும் உங்களுடைய ஃப்ரீக்குவன்சியை கம்மி பண்ணணும். இன்னும் எங்கிருந்துப்பா கம்மி பண்ணுறது? இருக்கிறது எல்லாமே விட்டுட்டு எங்கிருந்து நாங்கள் எங்கள் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு போகவே முடியலன்னு. இல்லை, இன்னும் கம்மி பண்ணணும். அதாவது நீங்கள் யார் என்பதை பூரணமாக மறந்துடணும். இப்போ மாத்திரம் ஞாபகம் இருக்கா என்ன? இல்லை. ஆனால் அது கூட நாம் இங்கே இருக்கிற நபர்கள் இந்த தேஜோ ரூபத்தில் நாம் இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்க கிடையாது. எம் இருப்பது இருப்பிடம் வேறு எங்கேயோ என்ற அந்த பாவனை இருக்குதுல்ல, அந்த பாவனை கூட இல்லாமல் அனைத்தையும் மறந்துடணும். நம் சக்திகள் அனைத்தையும் நாம் விட்டுவிடணும். நம்ம தெய்வத்தன்மையை நாம் பூரணமாக அடகு வச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டுமே அந்த இருமுகத்தன்மையிலேருந்து மறுபடியும் ஒன்னஸ், அதாவது தெய்வத்தன்மைக்கு வர முடியும். வேறு வழி இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதாவது நம்மளுடைய ஞானத்தை, நம்மளுடைய எனர்ஜியை எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் அஞ்ஞானத்தில் வாழணும். இது எங்கே செய்கிறது? அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு கெலாக்சியை உருவாக்குனாங்க. ஒரே ஒரு சூரியன், பல கோள்கள். சூரியனுக்கு அருகாமையில் ஒரு கிரகம், அதுதான் பூமி. எதற்காக இந்த பூமி நமக்கு தரப்பட்டது, உருவாக்கப்பட்டது? அஞ்ஞானத்தில் எந்த ஞாபகங்களும் இல்லாமல் இங்கே நாம் வாழ்ந்து இந்த டியூவாலிட்டியை நாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக. நல்லது கெட்டது, இருளும் ஒளி, பாவம் புண்ணியம், தர்மம் அதர்மம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாத்த பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கணும். அதற்காக இந்த பூமி என்பது உருவாக்கப்பட்டது. பூமி இந்த உருவாக்கப்பட்டப்போ அதில் எந்த எனர்ஜியுமே இல்லை. அவங்களால இங்கே வந்து இருக்கவும் முடியலை. என்னதான் ஃப்ரீக்வன்சி குறைஞ்சிக்கிட்டாலும் அவங்க இன்னும் கூட அந்த தேஜோ ரூபத்தில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு எனர்ஜி ரூபமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே எனர்ஜியே இல்லை. பூமிக்கு எப்படி வர்றது? ஸோ தங்களுடைய எனர்ஜியை இந்த பூமிக்கு தந்து பூமியை எனர்ஜெட்டிக் பண்ணாங்க. விஸ்வத்தில் வேற எங்கேயும் எந்த லோகத்திலும் இது நடக்கலை. தமக்காக ஒரு லோகத்தை உருவாக்கி கொண்டு அந்த பூமிக்கு எனர்ஜி கொடுத்து பூமி எனர்ஜிஸ் பண்ணுது. விஸ்வத்தில் இந்த ஒரு லோகம் பூமி மாத்திரம்தான். நமக்கு நாம் இதை நாம் எனர்ஜியாக மாற்றிக்கிட்டோம். சரி, ஆனால் பூமி உருவானப்ப அது வந்து ஜலரூபமாக இருந்தது. இங்கே வந்து இருக்க முடியல, எல்லாமே திரவரூபத்தில் இருந்தது. இவங்க வந்து இங்கே இருக்கணும்னு பார்க்குறாங்க, ஆனால் இருக்க முடியல. இவங்க எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்குது, பூமியுடைய எனர்ஜி கம்மியாக இருக்குது. முதல்ல இங்கே இருக்கிறதுக்கு நாம் பழகிக்கணும். இப்போ நம்ம சென்னையில் இருக்கிறோம், ஊட்டியில் இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து இருக்க சொல்லுங்கள், முடியுமா? இப்போ எவ்வளோ வெயிலுன்னு. ஆனால் இங்கே இருக்கிறவங்க நீங்கள் ஆந்திரா போங்க, ஆந்திராவில் இருக்கிறவங்க இங்கே வந்தால் பச்சைன்னு ரொம்ப கூலாக இருக்குன்னு. எங்கப்பா இருக்குது? அவங்க அதே துபாய்க்கு போனால் துபாய்க்காரங்க ஆந்திரா ரொம்ப கூலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு அந்த வெப்பத்தின் மாற்றம், அந்த பழக்கம் என்பது நமக்கு ஏற்படணும். ஸோ பூமிக்கு வரதும் போகிறதும் இருக்கிறாங்களே தவிர இங்கே அவங்களால நிரந்தரமாக இருக்க முடியலை. திரவரூபத்தில் இருக்கும் பூமி மொல்லமாக கனீபவிக்க ஆரம்பிக்குது. அதாவது நிலம் என்பது ஏற்படுறது. அப்போ தான் மலைகள், கனிமங்கள் அனைத்தும் உருவாச்சுது. சரி, அப்போ அந்த எனர்ஜி தேஜோ ரூபத்தில் இருக்கிறவங்க அந்த கனிம உலகத்தில் வந்து வந்து இருக்க ஆரம்பித்தாங்க. அதாவது பூமியிலே தான் இருக்கிறதுக்கு பழகிக்கிட்டாங்க. நாம் ஆன்ம பயணத்தில் சொல்லியிருப்போம் இல்லை, நாலு சாம்ராஜ்யங்கள், அதில் முதல்ல கனிம சாம்ராஜ்யத்தில் தான் நாம் இருந்திருப்போம்னு. ஏன் இருக்க வேண்டி வந்தது? ஏன்னா இங்கே இருக்க பழகிக்கணும்னா முதல்ல இங்கே இருக்க நாம் பழகிக்கணும், கற்றுக்கணும். அதனால் கல்லிலேயும் கனிமங்களிலேயும் இருக்க பழகிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மூலமாக தாவரங்கள் வந்தது. எப்போ தாவரங்கள் வந்ததோ அப்போ அவங்களுடைய அந்த எனர்ஜி வந்து தாவரங்களுக்கு மாறிச்சு. முதல்ல இருக்க பழகிக்கணும், அதுக்கப்புறம் சுவாசிக்க ஆரம்பித்தாங்க தாவரங்கள் மூலமாக. தாவரங்களுக்கு அப்புறம் முதலில் ஜலச்சரங்கள் தான் வந்தது, வாட்டர் அனிமல்ஸ். அவங்க அந்த ஜலச்சரங்கள் ரூபத்தில் அவங்களுடைய எனர்ஜியோடு இருக்க ஆரம்பித்தாங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எப்போவுமே நமக்கு வந்து நம்ம தரையில் இருக்கிறத விட தண்ணியில் இருக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும், எனர்ஜி வந்து கொஞ்சம் மிருதுவாக இருக்கும். அது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. உங்களுக்கு தெரியுமா, நாம் பூமியில் இருக்கும்போது நம்மளுடைய எடை வேறு, தண்ணியில் இருக்கும்போது நம்மளுடைய எடை வேறு. நம்ம எடையை பூ அந்த ஜலம் தாங்குது. நம்மளால் ஒரு லைட்டாக ஃபீல் பண்ண முடியும். பூமியில் நடக்க முடியாதவங்க கூட நடக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும், நம்மளுடைய முயற்சி என்பது வேணும். ஆனால் தண்ணியில் நாம் நடக்கிறதுக்கோ இல்லை ஸ்விம் பண்ணுறதுக்கோ பெருசாக நமக்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. ஒரு சின்ன பயிற்சி இருந்தால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு தெரியுமா, மூட்டுக்கால் இருக்கிறப்ப க தரையில் நடக்க முடியாது. ஆனால் அவங்க தண்ணியில் நடக்க நடக்க முடியும். தண்ணியில் முதல்ல நடந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பழக்கம் தரையில் நடக்கிறதுக்கு கூட அது ஏதுவாக இருக்குது. இது ஒரு ட்ரீட்மெண்ட். அதே மாதிரி தான் இங்கே அவங்க தண்ணியில் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்குது, அங்கே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் நல்லா இருக்குது. ஓகே, அதுக்கப்புறமா உபயச்சரங்கள் தண்ணியிலேயும் நிலத்திலேயும் இருக்கிற மாதிரி தவளை, இந்த மாதிரி ஆமை. அதுக்கப்புறமா நிலத்திலேயே இருக்கும் விலங்குகள் அதிலே வசிக்க ஆரம்பித்தாங்க. அதிலேருந்து சாது மிருகங்கள் அதிலே வசிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த மனித உடல் என்பது தரப்பட்டது. இந்த மனித உடல் எப்போ வந்ததோ அப்போ எனர்ஜி இன்னும் நில்லாச்சு, ஜீரோ. எந்த ஃப்ரீக்குவன்சியும் இல்லை, எந்த எனர்ஜியும் இல்லை, எதுவும் இல்லை. இதில் ஒரு விந்தையான விஷயம் என்ன தெரியுமா? கனிமங்களுக்காகட்டும், கல்லுகளாகட்டும், மரங்களாகட்டும், விலங்குகளாகட்டும், அவை அனைத்துக்கும் இன்னும் கூட அந்த உணர்வு இருக்குது, அந்த சென்ஸ் இருக்குது, அந்த ஞானம் இருக்குது. என்ன? அந்த பரம்பொருளும் நானும் வேறல்ல, நான் அதிலே ஓர் அங்கம் என்று. இந்த சேருக்கு தெரியும், இந்த மைக்குக்கு தெரியும், ஆனால் அதில் உக்காந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிற அந்த மனுஷனுக்கு மாத்திரம் தெரியாது. இது வேணும்னே நமக்கு தரப்பட்டது. இந்த மாதிரி அஜ்ஞானத்தில் இருந்து ஒரு ஃப்ரீக்குவன்சியும் ஒரு எனர்ஜியும் இல்லாமல் இருக்கிறப்ப எப்போ நாம் வந்து திரும்பி நம்மளுடைய இருப்பிடத்துக்கு போகிறது? அப்போ நம்ம கை விட்டுட்டாங்களா? தண்ணி தெளித்து விட்டுட்டாங்களா? இங்கிருந்து நம்மளால் போகவே முடியாதா? இந்த ஜனன மரண சக்கரத்திலேருந்து எப்போ வெளி வர்றது? நானும் கடவுள் என்ற கடவுள் தன்மை எப்போ புரிந்து கொள்வது? புரிந்து கொண்ட பிறகு அது எப்படி நடைமுறையில் வைப்பது? இந்த பூமியில் தெய்வங்களாக நம்ம வாழ்ந்தால் மட்டுமே இங்கிருந்து நமக்கு விடுதலை, இல்லைன்னா இல்லை. இப்போ நமக்காக ஒன்றுமே செய்யலையா? செஞ்சாங்க. அதற்காகத்தான் சக்ராஸ் என்பது வந்தது. பௌதிக உடலில் ஏழு சக்கரங்கள், எத்ரிக் பாடியில் ஐந்து சக்கரங்கள், மொத்தம் பன்னெண்டு சக்கரங்கள். இந்த ஞானம் அனைத்தும் இந்த சக்கரங்களில் இருக்கு இருக்கு ஆனால் செயல்பாட்டுக்கு வரல, இருக்கு, வச்சிருக்கிறாங்க. எப்போ நாம் மனுஷ பிறவிக்கு வந்தோமோ அப்போ நமக்கு கர்மா என்பது ஏற்பட்டது. கனிமங்களில் இருக்கிறப்ப இல்லை, தாவர உலகத்திலேயும் கர்மா இல்லை, விலங்குகளுக்கும் கர்மா இல்லை. இப்போ மனுஷனுக்கு மாத்திரம் ஏன் வந்தது கர்மா? அந்த ஒரு விலங்கும் இன்னொரு விலங்கை வேட்டையாடி கொள்ளுதில்லை, சாப்பிட்றது இல்லை. நாம் நமக்காக தான் சாப்பிட்றோம். அதுக்கு இல்லாத கர்மா நமக்கு மாத்திரம் ஏன் வந்தது? ஏன் வந்ததுன்னா விலங்குகள் ரெண்டு விஷயத்துக்காகத்தான் மற்ற விலங்குகளை கொல்லுது. ஒன்று பசி, உணவுக்காக. ரெண்டு பயம். அந்த ரெண்டு இல்லைன்னா அது கொள்ளாது. பசி தீர்ந்ததுன்னா புலியாகட்டும் சிங்கமாகட்டும் தன்னை சுற்றி மற்ற விலங்குகளை விளையாடி கொண்டு இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது. ஒன்று பசி, ரெண்டு பயம். மற்ற விலங்குகள்கிட்ட பயம் இருக்காது, மனுஷன் மேலே தான் அதுக்கு பயம். அதனால தான் மனுஷனை கொல்லுது. ஆனால் மனுஷன் அப்படி இல்லையே. பசிக்காகவும் ருசிக்காகவும் பலத்துக்காகவும் அகங்காரத்துக்காகவும் அதை விற்று வியாபாரம் பண்ணிக்கிறதுக்காகவும் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் பல காரணங்களுக்காக விலங்குகளை கொல்கிறான். அதுக்காக கர்மா என்பது உருவாச்சு. இந்த விஷயங்கள் அனைத்தும் ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ், அதாவது பூமியின் புத்தகம், புக் ஆஃப் எர்த், அதில் அனைத்தும் ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் நமக்கென்று ஒரு பேஜ் இருக்கும், நமக்கென்று ஒரு அக்கௌண்ட் இருக்கும், நம் அனைத்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் அங்கே இருக்கும். இது எல்லாமே கர்மாவாக உருவாகுது. கர்மா எப்படி உருவாகுது? அதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறாங்க. ருதாசரன் என்ற ஒரு அரக்கன், அவன் வந்து ஒரு முனிவர் யாகத்தின் மூலமாக பிறந்தவன். அவனுடைய ப்ரோக்ராமிங் என்ன? தேவர்களை துன்புறுத்துவது. அவன் ப்ரோக்ராமிங் அதுதான். அதனால் அவன் வந்து அந்த கடவுள்களை துன்புறுத்தி கொண்டு இருந்தான். தாங்கவே முடியல. மகாவிஷ்ணு கிட்ட போய் சொல்கிறாங்க, அவங்களால எனக்கு பிரச்சனை, என்ன பண்ணுறதுன்னு. அவனுக்கு கர்மாவே இல்லை, என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவனுடைய ப்ரோக்ராம் அது, அவன் வேலை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். கர்மா இருந்தால் மட்டுமே அந்த அரக்கனையும் என்னால் கொல்ல முடியும். இப்போ ருத்தாசுரனுக்கு ஒரு கர்மாவை உண்டாக்கணும். என்ன செய்யலாம்? அவன் வந்து என்னதாங்க தேவர்கள் மேலே போர் தொடுத்தினாலும் ஒரு துன்புறுத்தினாலும் இருபத்தி நாலு மணி நேரம் செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டான் இல்லை. அவனும் கொஞ்ச நேரம் சும்மா இருப்பான் இல்லை. அவன் சும்மா இருக்கிற நேரத்தில் அவனுக்கு தெரிகிற மாதிரி வந்து உக்காடுறது. அவன் எப்பாவது இப்போ பார்த்தன், ஐயோ ஐயோ ருத்தாசுரன் பார்த்துட்டான்ப்பா பார்த்துட்டான்ப்பா, நமக்கு க பயம்பா, ஓடிடுறது. ஒன்றும் செய்யலை, அவனும் ஒன்றும் செய்யலை, இவங்களும் ஒன்றும் செய்யலை. அந்த அரக்கன் பார்க்குற மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் பார்த்தது ஐயோ எனக்கு பயமாக இருக்குப்பான்னு ஓடிட்டாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தொடர்ந்து செய்கிறதுனால ருத்தாசுரனுக்கு ஒரு அகங்காரம் வந்தது. என்ன பார்த்து இவங்க எல்லாரும் பயப்படுறாங்கன்னு. எப்போ அவனுக்கு அகங்காரம் வந்ததோ அப்போ கர்மா என்பது ஆரம்பிச்சது. கர்மான்னா ஏதோ செஞ்சு ஏதோ நடந்தாதான் கர்மா உருவாகணும் இல்லை. அவன் அவனும் எதுவும் செய்யலை, இவங்களும் எதுவும் செய்யலை. எப்போ அந்த செயல் அகங்காரம் என்பது வந்ததோ அப்போவே கர்மான்ற அக்கௌண்ட் வந்துடுச்சு. எப்போ அவன் கர்மாவில் சிக்கிக்கிட்டானோ அப்போ அவனை ஈஸியாக மகாவிஷ்ணுவால் கொல்ல முடிஞ்சது. இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? கர்மா என்பது நமக்கு எப்படி உருவாகுது, எந்த ரூபத்தில் எலசாக நமக்கு வருது, நம்ம எவ்வளவு ஜாகிரதையாக இருக்கணும். அவேர்னஸ் அவேர்னஸ்னு பத்ரிஜி சொல்கிறதுல எவ்வளோ உள்ளார்ந்த ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ இப்போ உக்காந்து பேசுகிறப்ப எல்லாருமே நான் சொல்கிறது எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சா போச்சு. அப்புறம் பத்து பிரிவு எடுத்து இங்கே இருக்கிறவங்க எல்லோருமே இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பாடம் சொல்கிறப்ப அதெல்லாம் கேட்குற வரைக்கும் எனக்கு முக்தி மோட்சம் இல்லை. நீங்கள் எல்லோரும் பேசணும், எல்லோரும் ஆன்ம ஞானத்தை பற்றி சொல்லணும், அதெல்லாம் நான் கேட்கணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு விடுதலை. ஏன் டவுன் டு the எர்த்தாக இருக்கணும், ஏன் பணிவோடு இருக்கணும்? ஏன்னா எதுலேயும் சிக்கிக்காமல் நாம் இங்கிருந்து விடுதலையாகி போகணும்.
ஒன்றுமே இல்லை, ஏதாவது தவறு செஞ்சு ஜெயிலில் போட்டால் கூட நல் நடத்தைன்னு சொல்லி சீக்கிரமாக விட்டுடுறாங்க. அங்கிருந்து சீக்கிரமாக விடுதலை ஆகிறதுக்கு நல் நடத்தை தேவைன்னா, இந்த பூமியிலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு நமக்கு எந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் தேவை? அதுக்கு ஏற்றவாறு நாம் நடந்துக்கணும். பட் நீங்கள் எல்லாரும் ஆசைப்படலாம், இங்கே உக்காந்து நானும் கூட பேசணும்னு. ஏன் ஆசைப்படணும்? எப்போ நாம் இங்கே பேசணும்னு ஆசைப்படுறோமோ அப்போ தான் நாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். தெரிஞ்சுக்க ஆரம்பித்ததை ஒருத்தருக்கு சொல்லணும்னா அதில் கொஞ்சம் ஆழ்ந்து இருக்கணும். அப்போ ஆழ்ந்து இருக்கணும்னா அப்போ நல்ல அவேர்னஸ் வரணும். நல்ல அவேர்னஸ் வரணும்னா அதுக்கு நல்ல நாம் வேண்டிய முயற்சிகள் அனைத்தையும் செய்யணும். அதுக்காக எல்லாரும் எல்லாத்துக்கும் ஆசைப்படுங்கன்னு சொன்னது இதுக்கு தான். ஸோ இந்த உடல் என்றது தர தரப்பட்டது, கர்மா என்ற ஒரு அக்கௌண்ட்டும் வந்து சேர்ந்தது. எப்போவுமே நாம் இங்கே ஒரு தனி ஆள் கிடையாது. நாம் நிறைய நினைப்போம், ஏன்டா இந்த மனித பிறவிக்கு வந்தோம், எதுக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நான் ரொம்ப தனியாக இருக்கிறேனே, இதுலேருந்து எப்படி நான் வெளி வர்றது, எனக்கு யாரும் துணையே இல்லையே, என்னை யாரும் புரிஞ்சிக்கலை, எனக்கு ஹெல்ப்புக்கு ஒருத்தர் கூட பக்கத்தில் இல்லைன்னு. இது உண்மையா? உண்மை கிடையாது. நமக்கு தெரியும், நாம் இங்கே இருக்கிறோம் மனசாத்மா, நம்முடைய பிரஜாத்மா நம்ம துகில் பாகங்கள் ஒரு எனர்ஜி பேக்கில் இருக்குது, அதுதான் பிரஜாத்மா. அதுக்கும் நமக்கும் இன்னும் கனெக்ஷன் இருந்து கொண்டே இருக்குது. அது மாயையில் சிக்கிக்கல, அது இந்த பூமிக்கும் வரல, அது இன்னும் அந்த எனர்ஜி ஃபீல்டில் தான் இருக்குது. ஸோ அது நல்ல எனர்ஜி வைப்ரேஷனோடு இருக்குது, அது எல்லாமே தெரியுது. இங்கிருந்து நமக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இருக்குது, அது சொல்லிக்கொண்டே தான் இருக்குது. அதைத்தான் நாம் என்ன சொல்கிறோம்? மனசாட்சி சொல்கிறோம்ல. மனசே கேட்கல, என்ன சொல்கிறோம்? உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு சொல்கிறோம் இல்லை. அந்த மனசாட்சிங்க பிரஜாத்மா அங்கிருந்து சொல்லுது, நாம் கேட்குறதே இல்லை. இது இல்லாமல் நாம் பிறக்கிறப்பவே நமக்கு ரெண்டு ஏஞ்சல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நாம் பிறந்ததில் இருந்து இந்த பூமியில் இந்த உடல் விடுற வரைக்கும் அந்த ரெண்டு ஏஞ்சல்ஸ் நம்ம கூடவே இருக்குது. இப்போ சொல்லுங்கள், நாம் தனியாளா? ம், நாம் இருக்கிறோம், நமக்கு ஒரு பிரஜாத்மா இருக்குது, நம்ம கூடவே ரெண்டு ஏஞ்சல்ஸும் இருக்குது. இருக்கான்னா இருக்குது. ஆமாம், அவங்க என்ன செய்கிறாங்க இருந்துக்கிட்டு? நீ கேட்டால் தான் சொல்லுவாங்க, கேட்காம அம்மா கூட சோறு ஊட்டாது. கேட்டால் சொல்லுவாங்க. ஒன்று, அவங்க சொல்கிறத கேட்குற ஃப்ரீக்வன்சி நமக்கும் இருக்கணும். நாம் அந்த ஃப்ரீக்வன்சி லெவலில் இருந்தால் தான் அவங்க சொல்கிறத நமக்கு கேட்கும், இல்லைன்னா கேட்காது. ஸோ இந்த பூமியில் நாம் தனி மனிதர்கள் கிடையாது. இப்போ நாம் இங்கே என்ன செய்யணும்? எல்லாத்தையும் மறந்துட்டோம். அந்த பரம்பொருளை ஒரு அங்கம் ஒரு பாகம் என்பது கூட இந்த மனித பிறவிக்கு வந்தபோது அதுவும் போச்சு. மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். எதுக்கு? மறுபடியும் நாம் இருப்பிடத்திற்கு நம் பரம்பொருளை சேர்வதற்காக அனைத்து முயற்சிகளும் நாம் செய்யணும்.
இப்போ அனைத்து முயற்சிகளும் செய்யணும்னா என்ன செய்யணும்? நம்ம சக்ராஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகணும். சக்ராஸ் ஆக்டிவேட் ஆகணும்னா எப்படி ஆகும்? அதுக்கு எந்த பேட்ரியோ கரண்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. எனர்ஜி சென்டர்ஸ் ஆக்டிவேட் ஆகணும்னா தியானம் மாத்திரம்தான் பண்ணணும். அது ஒன்று மூலமாக மாத்திரம்தான் இந்த எனர்ஜி சென்டர்ஸ் ஆக்டிவேட் ஆகும். அது ஆக்டிவேட் ஆக ஆக இங்கே நம்மளுடைய எண்ணங்கள் ஆகட்டும், குணங்களாகட்டும், செயல்களாகட்டும் அனைத்தும் மாறிக்கொண்டே வரும். அதுக்குன்னு நம்ம இஷ்டத்துக்கு நடந்து கொண்டு எனர்ஜி ஆக்டிவேட் ஆகலைப்பா, அதனால தான் நான் இந்த மாதிரி யோசிக்கிறேன், அந்த எனர்ஜி ஆக்டிவேட் ஆகலைப்பா, அந்த சக்கரா அந்த மாதிரி பிளாக்கில் இருக்குது, அதனால தான் நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், அது மேலே பழி போட்டுட்டு நான் எப்பவும் இப்படியே இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் தியானம் செஞ்சு இந்த எனர்ஜி சென்டர்ஸ் ஆக்டிவேட் ஆகணும். அத்தோடு சேர்ந்து இங்கேயும் நம்மளுடைய எண்ணங்கள், குணங்கள் அனைத்தும் மாறிக்கொண்டே வரணும். எல்லாமே நம்ம பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, எதுவும் நமக்கு புதுசே கிடையாது. அரிஷட் வர்க்கங்கள் மேல் நமக்கு ஒரு கண்ட்ரோல் என்பது இருக்கணும், நல்லவங்களாக இருக்கணும், நியாயத்தோடும் தர்மத்தோடும் நாம் இருக்கணும். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா, தர்மத்தை நாம் காப்பாற்றினால் அந்த தர்மம் நம்மை காப்பாற்றும்.